ஒருவர் சுவாசிக்க ஐந்து மரங்கள் வேணுங்கிறாங்க. அதாவது நிலத்தடி நீர் பெருக்கத்திற்கான மழையை வரவழைக்கிறதுக்கு நமக்கு வந்து மரங்களோட அடர்த்தி அதிகமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நான்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது வீடு கட்டுறதுக்கு அஸ்திவாரம் போடுவாங்கல்ல, அந்த குழி தோன்றப்பே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கும். அதனால ரெண்டு மூணு நாள் டிலே ஆகும் வேலை. இதே மாதிரியான இருந்த காலம் போய் இன்றைக்கி நான் ஒரு நூறு அடி போர் எங்கள் ஊரில் போட்டோம், தண்ணி வரலை. போருக்கு திரும்பி திரும்பி நம்ம செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ பாருங்கள், நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக மரம் மரம் வச்சு நடவு நடுறதுக்கு ஒரு விதமான மெனக்கெடுதலும் கிடையாது, நம்ம பண செலவும் கிடையாது. அந்த மரம் நடாததுனால நம்ம நிலத்தடி நீரை தண்ணீர் குடி தேவைக்காக ஆயிரம் ஆயிரமாக எவ்வளோ செலவு பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் உறவுகளே. அதனால் எல்லாருமே மன மரக்கன்றுகள் நடுங்க. மரக்கன்று நடுவது நமக்கும் நம் எதிர்காலத்திற்கும் அவசியம் உறவுகளே. அப்பொழுது திங்க் பண்ணி பயனில்லை, இப்போ நம்ம திங்க் பண்ணுற காலகட்டத்தில் இருக்கோம். எல்லாரும் மரக்கன்றுகளை அதிக அளவில் நடுங்க. இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணி விடுங்க எல்லாருக்கும்.